இப்ப பிரித்தெழுதுக கேட்கிறாங்க. பிரித்தெழுதுகள்ல என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, ஈரார் ஆண்டு, ஈரெட்டாண்டு, ஐயைந்தாய், இன்னொன்று மூவைந்தாய் அப்படின்னு கேட்கிறாங்க. இது கண்டிப்பாக தேர்வுக்கு வரும், கண்டிப்பாக தேர்வுக்கு வருது. இதை முக்கியமா பல வருடங்களா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது பல பேருக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. இது எப்படி சொல்லலாம் பாருங்களேன். ஈரார் ஆண்டு அப்படின்னா, ஈரு அப்படின்னா இரண்டு, ஆறு ஆண்டு, ஈரு ஆறு ஆண்டு, ஈருனா இரண்டு, அப்ப இரண்டு கூட்டல் ஆறு கூட்டல் ஆண்டு அப்படின்னு சொல்லணும். அடுத்து ஈரட்டாண்டு அப்படின்னு இருக்கும். ஈருனா சொன்னேன், இரண்டுன்னு சொன்னேன்ல, அப்ப எட்டு ஆண்டு, ஈரு எட்டு ஆண்டு, அந்த ஈரு இரண்டுன்னு போட்டுக்கிறோம். அப்ப இரண்டு கூட்டல் எட்டு கூட்டல் ஆண்டு அப்படின்னு கண்டிப்பா சொல்லணும், சரிங்களா? அடுத்து ஐ ஐந்தாய் அப்படின்னு இருக்குல்ல, ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆய் அப்படின்னு சொல்லணும். மூவைந்தாய் அது எப்படி சொல்லணும்? மூன்று கூட்டல் ஐந்தாய், அவ்வளவுதான், சரிங்களா?